ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடும் கதிராமங்கலம் பகுதி மக்கள் சென்னையில் போராடி தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து சென்னை ஆளுநர் மாளிகை தலைமைச் செயலகம் பாஜக அலுவலகத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அப்பகுதியில் உள்ள நமது செய்தியாளர்களிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். முதலில் பாஜக அலுவலகத்தில் உள்ள விக்னேஷை தொடர்பு கொள்வோம். வணக்கம் விக்னேஷ். கதிராமங்கலத்திலிருந்து பொதுமக்கள் தற்பொழுது சென்னை வந்துவிட்டார்களா? அவர்களது போராட்ட திட்டம் என்ன அப்படிங்கறத சொல்லுங்க.
சமினா, தஞ்சாவூர் மாவட்டம் கதிராமங்கலம் கிராமத்தில் மத்திய அரசின் ஒப்புதலுடன் ஓஎன்ஜிசி நிறுவனமானது எண்ணெய் குழாய்களை பதித்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த பல ஆண்டுகளாகவே அந்த கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த சூழலில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக அவ்வழியாக செல்லக்கூடிய அந்த எண்ணெய் குழாயில் கசிவு ஏற்படும் காரணத்தினால் உடனடியாக அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக மத்திய அரசு இந்த திட்டத்திற்கு இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், உடனடியாக இந்த குழாய்கள் பணிக்கும் பணியை நிறுத்த வைக்க வேண்டும், மேலும் ஏற்கனவே பதித்து வைக்கப்பட்டிருக்க குழாய்களை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழலை பொறுத்தவரையில் அந்த கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய குடும்பத்தினருடன் சென்னையில் தங்கியிருப்பதாகவும், மேலும் சென்னையில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகம் மற்றும் தலைமைச் செயலகம், ஆளுநர் மாளிகை ஆகிய மூன்று இடங்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவியது. இதையடுத்து இந்த மூன்று இடங்களிலும் போலீசார்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இடமானது சென்னை தி நகரில் அமைந்திருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய சாலைக்கு செல்லும் வழியில் செல்லும் வழியானது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாதுகாக்கும் பணியில் இந்த சாலை வழியாக, அதாவது பாஜக அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய இரு வழிகளிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து அவ்வழியாக செல்லக்கூடிய வாகனங்களையும் தொடர்ந்து சோதனையிட்ட பின்னரே அனுமதித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது காவல்துறையின் உத்தரவின் பேரிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த போராட்டமானது சமூக வலைத வலைதளங்கள் வழியாக தகவல்களை அடுத்து இந்த போராட்டமானது நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை அடுத்துதான் இங்கு மட்டுமல்லாது தலைமைச் செயலகம் மற்றும் ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட மூன்று இடங்களிலுமே காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். சமீனா,
மேலும் தற்பொழுது பாஜக அலுவலகத்தில் எந்த மாதிரியான சூழல் நிலவி வருகிறது அப்படின்னு சொல்லுங்க.
நிச்சயமாக சமீனா, இந்த போராட்டமானது உறுதியான தகவல் வெளியாகிறதா என்பது தற்போது வரை தெரியவில்லை. குறிப்பாக சமூக வலைதளங்களில் பரவிய தகவலை அடுத்துதான் இங்கு செய்தியாளர்கள் மற்றும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னை டி நகரில் அமைந்திருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தை சுற்றிலும் காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த அலுவலகம் இருக்கக்கூடிய சாலை வழியாக எந்த ஒரு வாகனங்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவ்வழியாக செல்லக்கூடிய வீடுகள் மற்றும் அலுவலகங்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்குமே சோதனையின் பின்னரே அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த தகவலை, அதாவது அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் சென்னையில் தங்கியிருப்பதாகவும் அவர்கள் தொடர்ந்து இந்த மூன்று அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக வந்த தகவலை அடுத்துதான் இங்கு காவல்துறையினர் மற்றும் போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று, அதாவது அவர்கள் சொன்ன நேரமானது நான்கு மணிக்கு போராட்டம் தொடங்கும் என அறிவித்திருந்தார்கள். அவர்கள் தற்போது வரை இங்கு வரவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறையினர் மட்டுமே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய கோரிக்கையானது உடனடியாக மத்திய அரசு இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். மேலும் ஏற்கனவே பதித்து பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓஎன்ஜி சார் நிறுவனம் சார்பாக பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழாய்களை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சமீனா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் இணைப்பில் இருங்கள். இது தொடர்பாக நம்மளுடைய மற்றொரு செய்தியாளர் ஆளுநர் மாளிகையில் திரு சுபாஷ் அவர்கள் காத்திருக்கிறார். அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் சுபாஷ், தற்பொழுது ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலம் வனதுர்க்கையம்மன் கோயில் அருகே நான்கு இடங்களில் ஓஎன்ஜிசியுடைய குழாய்கள் வெடித்து சிதறி அந்த எண்ணெயானது வயல்வெளி வரை சென்றது. இதன் காரணமாக தொடர்ச்சியான ஒரு அச்சமான சூழ்நிலை தான் அங்கு நிலவுகிறது. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து நாட்கள் மேலாக அங்கு அவர்கள் போராடி வருகின்றனர். அதாவது இந்த திட்டத்தை உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட அந்த விஷயத்திற்கு ஒட்டுமொத்த கிராம மக்களும் திரண்டு ஒரு அறவழியிலே போராடி கொண்டிருந்த நிலையில அந்த போராட்டமானது ஒரு போர்க்களமாக மாறியது. போலீசார் தடியடி உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களும் அரங்கேறின. இதற்கு கடும் எதிர்ப்பு அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில இதற்கு ஒரு பதில் சொல்லும் வகையில் தலைநகரை முற்றுகையிட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டதாக சமூக வலைதளங்களிலே செய்தி வெளியானது. இன்று நாள் நான்கு மணி அளவில் சென்னையில் உள்ள நான்கு இடங்க மூன்று இடங்களிலே இந்த அவர்கள் வந்து மறியல் போராட்டம், முற்றுகை போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். அதன்படி ஆளுநர் மாளிகையில் முற்றுகையிடுவதற்காக ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தற்போது இங்கு திரண்டு வந்திருப்பதாக செய்திகள் வந்தது. இன்னும் அவர்கள் வந்த பாடில்லை. ஆனால் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த ராஜ்பவன் மாளி ஆளுநர் மாளிகைக்கு வர இருப்பதாக உறுதியான தகவல் நமக்கு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அவர்கள் வருவதை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்வதற்கான சிறப்பான ஏற்பாடுகளை அதிக அளவில் செய்திருக்கார்கள் என்றுதான் கூறப்பட வேண்டும். ஏனென்றால் ராஜ்பவனில் அவ்வப்போது இது போன்று இளைஞர்கள் போராட்டக்காரர்களும் அவ்வப்போது முற்றுகையிட போராடுவார்கள். அவர்களை கைது நடவடிக்கைகளாம் நடப்பது வழக்கம். இந்த நிலையில் கதிராமங்கலத்தில் ஏற்பட்ட இந்த சம்பவத்திற்கு, தடியடி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் தமிழக மக்களினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் தான் தற்போது இந்த மூன்று போராட்டங்களையுமே இடத்தை இடத்தை அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆளுநர் மாளிகையை பார்க்கும்போது நீங்கள் பார்க்கலாம், தயார் நிலையில காவல்துறை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களை கைது செய்து ஏற்றி செல்வதற்காக வா பேருந்துகளும் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் அவர்கள் வரலாம் என்று ஒரு எதிர்பார்ப்புடன் காவல்துறையினர் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு காவல்துறை இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நிச்சயமாக போராட்டக்காரர்கள் வருவார்களா என்பதும் சற்று ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் மிகுந்த பா பெரிய அளவில் ஒரு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அதை மீறி அவர்கள் போராட்டக்காரர்கள் வந்தால் கைது செய்வதற்கான நடவடிக்கையும் இருக்கும். இந்த நிலையில் இந்த சட்டம் இந்த சம்பவம் குறித்து நாளை சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் கொண்டு வருவதற்கு சில சட்டமன்ற உறுப்பினர்களும் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதை இந்த விஷயத்தை வந்து எதிர்க்கட்சிகளும் வந்து நாளை வந்து சட்டமன்றத்தில் முன்னெடுத்து, ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு தடியடி சம்பவம் நடந்திருக்கிறது. மக்கள் உரிமைக்காக போராடிய மீது க தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனை எழுப்பும் திட்டமிட்டிருக்கு. அதற்கு முன்னதாக போராட்டக்காரர்கள் தமிழக மக்களினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆங்காங்கே போராட திட்டமிட்டிருக்கார்கள். அந்த வகையில் தான் இந்த மூன்று இடங்களும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் வருவார்கள் என்று ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. சமீனா,
கூடுதல் தகவல்களுக்காக எங்களுடன் இணைபேசியில் இணைந்திருங்கள் திரு சுபாஷ். மேலும் ஒரு மற்றொரு செய்தியாளரான குதுப்பிடம் கூடுதல் தகவல்களை இது குறித்து கேட்கலாம். குதுப், இப்பொழுது தலைமைச் செயலகத்தில் இந்த போராட்டம் தொடர்பாக எந்த மாதிரியான நிலவரம் இருக்கு?
ஷமீனா, கதிராமங்கலத்தில் கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வரும் போராட்டத்தின் நீட்சியாக அந்த மக்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி, அதாவது ஓஎன்ஜிசி நிறுவனத்தை முற்றிலுமாக தமிழகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அந்த போராட்டத்தை சென்னை நகருக்கு கொண்டு வரும் முகமாக அப்பகுதி கிராமத்தினர் சென்னைக்கு வந்திருப்பதாக தகவல்கள் வந்திருப்பதாக சுபாஷ் அவர்களும் விக்னேஷ் அவர்களும் நமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இந்த தகவலை அடுத்து தலைமைச் செயலகத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். தற்போது தலைமைச் செயலகத்தில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக விடுமுறை தினம் என்பதால், அதாவது இன்று வரை விடுமுறை தினம் என்பதால் போலீசார் அவ்வளவாக குவிக்கப்பட்டிருக்கவில்லை. நாளை மீண்டும் பேரவை கூடுகிறது. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் வந்த இந்த தகவலை அடுத்து உடனடியாக தலைமைச் செயலகத்திற்குள்ளே செல்லக்கூடிய வழியிலும் வெளியே வரக்கூடிய வழியிலும் இருபதுக்கும் இருபது சராசரியாக இருபது இருபதுக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார், ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போல போராட்டக்காரர்கள் வந்தால் உடனடியாக தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்வதற்கு வசதியாக வாகனங்களையும் போலீசார் கொண்டு வந்திருக்கின்றனர். இதுவரை போராட்டக்காரர்கள் வரவில்லை. அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டதற்கு, அதாவது சமூக வலைதளங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய எண்ணில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டதற்கு எங்களை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள் என்பது போன்ற ஒரு பதிலை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கம் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கவனத்தை ஈர்ப்பதும், அதே சமயத்தில் எதிர்க்கட்சிகள் தற்போது மானிய கோரிக்கை நடைபெற்று வருவதால் எதிர்க்கட்சியினர் இது தொடர்பாக பேரவையில் கேள்வி எழுப்ப வேண்டும், விவாதத்தை கிளப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய போராட்டத்தை இங்கு கொண்டு வந்திருப்பதாக தெரிகிறது. ஷமீனா.
சுபாஷ், இப்பொழுது இந்த போராட்டக்காரர்கள் குறித்த தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சிருக்கா?
இல்லை, பொதுவாக இது போன்ற போராட்டங்கள் மிக மிக ரகசியமாக தான் காக்கப்படும். ஆனால் இந்த போராட்டமானது சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப் மூலமாக, Facebook Facebook மூலமாக பரவப்பட்டது. ஆனாலும் அவர்கள் திட்டமிட்டிருப்பது ஒரு பக்கமானது உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் தற்போது குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையினர் இதை தடுக்க வேண்டும் என்றும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தினால் அதை ஒத்திவைப்பதற்கான விஷயங்களும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதற்காகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் நாளை சட்டப்பேரவை நடக்கிறது. நாளை சட்டப்பேரவையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக, சிறப்பு கவன ஈர்ப்பு விஷயமாக இதை கொண்டு வந்து இந்த சட்டமன்றத்தில் விவாதிப்பதற்கான உரிமையை கோருவார்கள். அதற்கு உரிமை அளிக்கப்படுவது குறித்து சபாநாயகர் தான் முடிவு செய்வார். இந்த நிலையில் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களும் குறிப்பாக எதிர்க்கட்சியும் இந்த பிரச்சனையை நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் எழுப்பும். இது குறித்த போராட்டங்கள் நிச்சயமாக நடைபெறும். இந்த நிலையில் போராட்டத்திற்கு வந்திருப்பதாக, அதாவது போராட்டத்திலே வந்து தற்போது முற்றுகையிடுவதாக தயாராக இருக்கக்கூடிய மக்களும் நாளை தலைமை செயலகத்தை முற்றுகையிடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தெரிகிறது. இன்னும் சில மணி இந்த துளிகளில் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதும் இன்னும் சில மணி துளிகளில் தெரிந்துவிடும். இல்லை என்றால் அவர்கள் இந்த இன்று இந்த வெளியான தகவலை வந்து அப்படியே வந்து போராட்டத்தை வந்து கைவிட்டு நாளை நடக்க உள்ள சட்டமன்ற பேரவையில் நடக்க உள்ள போராட்டத்தின் போது மிகப்பெரிய அளவில் ஆங்காங்கே ஒரு போராட்டத்துக்கு விஷயத்தை முன்னெடுப்பிருப்பார்கள் என்று தெரிகிறது. சமினா.